ஒரு ரியல் எஸ்டேட்ன்றது வந்து ஒரு சேல். இவங்களுக்கு என்ன ப்ரைஸ் தேவைப்படுதோ அந்த ப்ரைஸ் மட்டும் நீங்களே 30 இயர்ஸ் மோர்கேஜ் தேவையே இல்லை. என்னதான் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாலும் condo மார்க்கெட் வீடு வாங்குறதுக்காக Bank இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒரு நாளும் குறைக்கவே குறைக்காது. Inflation rate குறைஞ்சதால் Bank இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க இல்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து அதிகரிச்சிருக்கு. வீட்டோட விலை இனி கூடவே கூடாது. இந்த மாதம் மட்டும் 11 வீடுகள் ஓவர் 300,000 லாஸில் விற்கப்பட்டிருக்கு. இக்யூஃபேக்ஸ் ரிப்போர்ட்டின் படி மக்கள் கிரெடிட் கார்டு பில் பே பண்ணுறாங்க இல்லை. ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளை வாங்குவீங்களா இருந்தால் அதிலிருந்து மீள வரண்ட 3%க்கு கீழே வச்சிருந்தா தான் இந்த மக்களால் இதை கொஞ்சமாவது சமாளித்து. வணக்கம் எல்லாம் எப்படி இருக்குங்க? இந்த மாதம் மட்டும் 11 வீடுகள் ஓவர் 300,000 லாஸில் விற்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் வாங்கின வீடுகள் எல்லாமே எல்லாராலையுமே க்ளோஸ் பண்ண முடியல. இதில் ஒரு நபர் வந்து $180,000 டவுன் பேமெண்ட்டும் போட்டு $80,000க்கு அப்கிரேடும் பண்ணியிருக்கிறார். அவராலையும் க்ளோஸ் பண்ண முடியாமல் இந்த டிபாசிட் மணியை இழக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. பில்டர்ஸ் வந்து க்ளோசிங் டேட்ஸில் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களால் இதை க்ளோஸ் பண்ண முடியலை. வீடு ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் இந்த வீடுகளை வாங்கியிருக்கிறாங்க. அப்ரைசல் வந்து குறைஞ்சது $400,000 $500,000 வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. Bank இல் லோன் எடுக்கிறது கஷ்டம். அப்படியே லோன் எடுத்தாலும் இவங்களால் மந்த்லி பேமெண்ட் பே பண்ண முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
Million dollar lawsuit as buyers get entangled in a failed flip of a new Milton construction. According to court documents, in November 2022, a buyer agreed to purchase this massive Milton home from Premont Homes for $2.4 million to close at the end of March 2024. The buyer, with the permission of Premont, then flipped it to another buyer, the assignee, in March 2024. Less than a month later, the second buyer, the assignee, walks away. Premont took the buyer's $270,000 deposit and took both the buyer and the person they flipped it to for a whopping $2 million in damages. The case hasn't been decided yet, but it doesn't look good for the buyers. In general, failure to close on a real estate deal in Ontario
இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் $250,000 deposit lost.
இந்த வீட்டை வாங்கி அசைன்மெண்ட் சேல் செஞ்சுருக்கிறார். அசைன்மெண்ட் சேல் செஞ்சவருக்கும் இதை வீட்டை க்ளோஸ் பண்ண முடியலை, ஒரிஜினல் பயருக்கும் க்ளோஸ் பண்ண முடியலை. இப்போ இது கேஸில் இருக்குது. என்ன தான் கேஸில் இருந்தாலும் ஒரிஜினல் பயர் தான் இந்த $250,000 வந்து லூஸ் பண்ண போகிறார். இந்த புது வீடுகள் அதிக விலையில் இருக்கிறதுக்கான காரணம் ஒன்று வந்து மெட்டீரியல் கோஸ்ட், ரெண்டாவது வந்து லேபர் கோஸ்ட், மூன்றாவது டெவலப்மெண்ட் கோஸ்ட். இந்த மூன்றுமே வந்து குறையவே குறையாது, அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதனால தான் கவர்மெண்ட் இன்றைக்கு புது வீடுகளுக்கு 30 இயர்ஸ் மோகேஜும் ஃபஸ்ட் டைம் Home பையர்ஸுக்கு வந்து அண்டர் 20% டவுன் பேமெண்ட்டும் போட்டு இந்த வீடுகளை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. இதே சுச்சுவேஷன் தான் Downtown கொண்டோக்களுக்கு. பாதி விற்றுருக்கு, பாதி விற்காமல் எம்டியாக இருக்குது, விற்க முடியலை. 30 இயர்ஸ் அமர்டைசேஷன் இருந்தால் கூட யாருமே வாங்குறாங்களே இல்லை. ப்ரைஸ் அதிகமாக இருக்குது இந்த கொண்டோக்களோட விலை. இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே லாஸில் விற்றுட்டு போகிறாங்க. ஆகக்கூடிய லாஸில் விற்கப்பட்ட condo வந்து 800,000. அப்படியே ஒரு condo வந்து லாஸில் விற்றாலும் 3லேருந்து 6 மாதம் எடுக்குது அதை விற்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, இன்வெஸ்டர்ஸுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், புதுசாக இப்போ கவர்மெண்ட் வேக்கன்ட் லேண்ட் டேக்ஸ்ன்னு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட் ஒரு ஆள் டவுன் டவுனில் $850,000க்கு ஒரு 2 பெட்ரூம் condo யூனிட் இதை ரெண்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு 3 மாதம் எடுத்துச்சு. ஸோ 3,000 ப்ளஸ் யூட்டிலிட்டிஸ். வந்தவங்க வந்து அதே மாதிரி 3 மாதம்தான் அவங்களால தாக்கு பிடிக்க மாதிரி இருந்தது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தங்களால் ரெண்ட் பே பண்ண முடியல, நாங்கள் வெளிக்கிறோம்ண்டு. எதுவாகவும் இருக்கலாம், ஜாப் லாஸ்ட்டாக இருக்கலாம், மெடிக்கல் இஷ்யூவாக இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த 2 பெட்ரூம் கொண்டோவை ரெண்ட் பண்ண முடியாமல் இருக்கிறார். என்னென்னு சொன்னால், வாரவங்க எல்லாருமே 2 பார்க்கிங் லாட்ஸ் கேட்குறாங்க. இந்த கொண்டோக்கு வந்தது வந்து ஒரு பார்க்கிங் லாட் தான். இன்னொரு பார்க்கிங் லாட்டை பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த பில்டர் வந்து $75,000 கேட்குறார். நிலவரம் இப்படித்தான் இன்றைக்கு இருக்குது. So 850,000 plus 75,000 almost $925,000 2 bedroom house. Plus இதில் வந்து என்னென்னு சொன்னால் $3,000 வந்து ரெண்ட் மட்டும் இல்லை, அதை விட $1,500 எக்ஸ்ட்ராவாக மோர்கேஜுக்கு இவர் வந்து மந்த்லி பே பண்ணுறார். இதை விட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு புள்ளியான இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ அவர் வந்து கவலைப்படுறார். ஒரு 100-200,000 லாபம் வரும்னு தான் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க செய்கிறாங்க. ஆனால் இப்போ இவங்க அனுபவிக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து அடுத்த வருஷமே இப்போ இவங்க யோசிக்க வலிக்கிட்டாங்க, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கூடுமென்று. ஸோ வாங்கின விலையிலேயே இந்த கொண்டோவை விற்கலாம்னு பார்த்தா இந்தியன் ரேட்டுக்கு மினிமம் 200,000 லாஸ்லேயாவது விற்க வேண்டி வரும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மக்கள் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், Bank இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும்னு. Bank வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வீடுகள் வாங்குற விற்கிறதுக்கு குறைக்கிறது இல்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை பார்த்து தான் Bank வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்குது. அதோட Inflation rate, இந்த Inflation ரேட்டை வந்து நம்ப முடியாது. இப்போ குறைஞ்சு கொண்டு வருது, ஆனால் அடுத்த மாதம் கூடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ என்னுடைய கால்குலேஷன் படி Bank ஆஃப் Canada வந்து அகெயின் 0.025 தான் குறைக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு 0.5ஆக இருந்தால் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட் டைமாக வந்து யூஎஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்கிறதால Canada இந்த முறை 50 பேஸ் பாயிண்ட்டை குறைக்குமுண்டு. ஒரு நாளும் நீங்கள் தப்பு கணக்கு போட வேணாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா இனி வீடுகளோட விலை அதிகரிக்குமுண்டு. இன்றைக்கி இக்யூஃபேக்ஸ் ரிப்போர்ட்டும் படி கெனடியன்ஸ் வந்து கிரெடிட் கார்டு பில் பே பண்ணுறாங்க இல்லை, இதில் வந்து டிலேயாக பே பண்ணுறாங்கன்னு சொல்ல இல்லை, கிரெடிட் கார்டு பில் பே பண்ணுறாங்களே இல்லை, பேங்க்ரப்சிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கூடுதலான மக்கள் வந்து நிறைய டெத்தில் இருக்கிறாங்க. மோர்கேஜ் எல்லாமே லைன் ஆஃப் கிரெடிட் Home இக்யூட்டியிலேருந்து தான் பே பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த credit card line of credit எல்லாம் பே பண்ணி இதுலேருந்து மீண்டு வாரத்துக்கு குறைஞ்சு இன்னொரு 5லேருந்து 6 வருஷம் என்றாலும் எடுக்கும். இன்றைக்கு மக்கள் உழைக்கிற காசு வந்து ரெண்ட் பே பண்ணுறதுக்கும் க்ரோசரிஸுக்கும் இன்சூரன்ஸுக்கும், அது மட்டும் இல்லை, எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம்தான் கார் லோன்ஸ் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ யூஸ் கார்ஸ் கூட எல்லாருமே லோனில் தான் வாங்குறாங்க, ஏன்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறதால. ஸோ மக்கள்கிட்ட காசு இல்லை முந்தி மாதிரி. பேரண்ட்ஸ்கிட்ட கூட இப்போ டவுன் பேமெண்ட் போட்டு வீடு வாங்குற அளவுக்கு பெரிய அளவில் காசும் இல்லை. பேரண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸை பாருங்கள். கிட்ஸுக்கு tuition fees, university, colleges, டோமில் food cost எல்லாமே 40% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை விட நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு வெளியில் அப்பார்ட்மெண்ட் ஒரு ரூம் ரெண்ட் பண்ணுவீங்களா இருந்தால் $850லேருந்து $1000 மட்டும் காஸ்ட் ஆகுது. இந்த இன்க்ரீஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாமே ஓசாப் கவர் பண்ணதே இல்லை. பேரண்ட்ஸ் கையால் தான் பே பண்ண வேண்டியிருக்கு. இதே நான் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால், next year Bank of Canada வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அண்டர் 3%க்கு கீழே வச்சுருந்தா தான் இந்த மக்களால் இதை கொஞ்சமாவது சமாளித்து வாழக்கூடியதாக இருக்கும். அதே போல் ரீசேலில் இருக்கிற வீடுகளோட ப்ரைஸ் இன்னும் குறையும். குறைஞ்சா தான் மக்களால் வாங்க முடியும். அப்போ தான் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டும் திருப்பி பிக்கப் பண்ணும். ஒரு நாளும் நீங்கள் நினைக்க வேணாம், 3%க்கு கீழே இன்ட்ரெஸ்ட் ரேட் வருமா இருந்தால் வீடுகளோட விலை வந்து அதிகரிக்குமுண்டு. முன்ன மாதிரி 2015லேருந்து 2019 மட்டும்தான் இந்த ஃப்ளிப் மார்க்கெட் இருந்தது, வீடுகளை வாங்கி விற்கிற மாதிரி. இனிமேல் நீங்கள் அதை செய்ய முடியாது. ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுசஸை நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் அதிக விலை கொடுத்து தான் நீங்கள் வாங்குவீங்க. அப்படி வாங்கி நீங்கள் ரெண்ட் பண்ணினாலும் ரெண்ட் பே பண்ணுறதுக்கு மக்களோட கையில் இன்றைக்கி காசு இல்லை. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை தான் இனிமேல் உங்களால் வாங்க முடியும். ஷார்ட் டேர்மாக வந்து வாங்கி உடனே விற்க முடியாது. வீடுகள் நீங்கள் வாங்குவீங்க, வாழ்கிறதுக்கு தான் இனிமேல் வீடுகள் வாங்குவீங்களுடைய, விற்கிறதுக்கு இல்லை. அதே போல் ஜிடிஏ ஒட்டி இருக்கிற சிட்டிக்குள்ளே நீங்கள் வீடு வாங்குவீங்களா இருந்தால் உங்களுக்கு வீடுகள்கிட்ட ப்ரைஸ் வந்து ஒரு ஸ்டேபிளாக தான் இருக்கும், பெரிய அளவில் அது குறையாது. ஏன்னு சொன்னால் ஃபேமிலிஸ், கல்ச்சர் எல்லாமே ஒரு செட்டிலான சிட்டிஸ். ரியல் எஸ்டேட்டுன்றது வந்து ஒரு சேல்ஸ். இந்த சேல்ஸ் நடந்தால் தான் இவங்கள்ட்ட பாக்கெட்டில் காசு போய் சேரும். இந்த சேல்ஸ் நடக்கிறதுக்கு இவங்க வந்து எல்லா விதமான டாக்டிக்டையும் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு சேல் நடக்குது. இப்போ 4 பயஸ்ன்னு வைப்போம். இந்த பிட்டிங் வாரில் 3 Buyers வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. இவங்களுக்கு என்ன ப்ரைஸ் தேவைப்படுதோ அந்த ப்ரைஸ் மட்டும் நீங்களே உங்களை பிட் பண்ணிக்கொண்டே இருக்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது இந்த 3 பயஸும் வித்ட்ரா பண்ணி வீட்டுக்கு போயிட்டாங்கண்டு. ஸோ இந்த சேல்ஸ் முடிஞ்ச பிறகு உங்களுக்கும் இவங்களுக்கும் தொடசலே இருக்காது. இதில் வார லாப நஷ்டம் எல்லாமே நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண வேணும். ஸோ உங்களுக்கு தெரியணும் என்ன மாதிரியான வீடு வாங்கணும், எங்கே வாங்கணும், என்ன பட்ஜெட்டில் வாங்கணும்ண்டு. இது ஒரு தொழில், இதை அவங்க நிறுத்த போகிற. உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடுகளை புக் பண்ணுங்கள். உங்களுக்கு க்ளோசிங் நெக்ஸ்ட் இயர் தான். ஃப்ளெக்சிபிள் டிபாசிட், ஃப்ரீ அசைன்மெண்ட். அதை விட இங்கே ரெண்டல் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது. Interest rate குறையிறதால நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு இந்த வீடுகளோட விலை இன்னும் அதிகரிக்கும். இப்போ புக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ அப்கிரேட். உங்களால் வாங்க முடியாட்டியும் 2-3 பேர் சேர்ந்து இந்த வீடுகளை வாங்கலாம். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? தொடர்ந்து பேசுவோம்.